Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் இட்லி, தோசை, ஒயிட் ரைஸு, ரச சாதத்துக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற சூப்பரான ஒரு சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். இட்லிலாம் எத்தனை சாப்பிட்றோன்னு நமக்கே தெரியாது, கணக்கே இல்லாமல் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக சிம்பிளான ஒரு சைடிஷ் தான் பார்க்குறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு ஒரு பெரிய நுரையீரல் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை போட்டலாம். இது முக்கால் கிலோ இருக்கும். நூறு கிராம் கடலப்பருப்பு ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவி வச்சிருக்கிறேன். இதையும் போட்டலாம். நம்ம ஆட்டுக்கறியில் என்ன டிஷ் பண்ணாலும் கொஞ்சம் கொழுப்பு போட்டால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது ஐம்பது கிராம் கொழுப்பு, இதையும் போட்டலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டலாம். ஒரு பட்டை ரெண்டு மூணாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காவை தட்டி வச்சிருக்கிறேன். இதையும் போட்டலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, இதையும் போட்டலாம். இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். நான் அரை லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். இப்போ இது ஒரு முறை இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போ விசில் போட்டலாம். அஞ்சு விசில் வரட்டும், வெயிட் பண்ணலாம்.
நுரையீரலும் கடலப்பருப்பும் வேகிறதுக்குள்ளே நம்ம தாளிச்சிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு.
ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை இதை போட்டலாம். நூறு கிராம் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கிறேன், இதை போட்டலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நூறு கிராம் தக்காளி பொடிசாக கட் பண்ணிக்கிறேன், இதையும் போட்டலாம். வெங்காயம் தக்காளி சரி சரி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த குழம்புக்கு தேவையான ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டுறேன். தக்காளியும் நல்லா வதங்கும். பத்தலைன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். கல்லுப்பு போடுறதுனால தக்காளி நல்லா கொலைய வேகும். குக்கர் அஞ்சு விசில் வந்துருச்சு. யாரெல்லாம் போயிடுச்சு திறந்து பார்க்கலாம். நுரையீரல் கடலப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். தக்காளி முக்கால்வாசி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டலாம். இஞ்சி பூண்டு விழுதும் பச்சை வாசனை போகட்டும். எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு விழுது வாசனைலாம் போயிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் போட்டலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் ரொம்ப காரமாக இருக்குது. இது நல்லா காரமாக வச்சாதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரசத்துக்காக நம்ம கிரேவியாக செய்ய போகிறோம். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு.
நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கிற நுரையீரலாம் இதில் ஊற்றிடலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த டைமில் உப்பு உரப்பு கரெக்டாக தான் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எனக்கு உப்பு உரப்புலாம் கரெக்டாக இருக்குது. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இடையில இடையில திறந்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போது திறந்து பார்க்கலாம்.
நுரையீரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நுரையீரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரசத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.